திருச்சி கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது மிகவும் வலுவாக 10ஆம் இடத்தில் வந்து குரு வந்து 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்கிறார். எனவே வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது சுக்கிரன் வந்து 4 11 6 வந்து 6ஆம் இடத்தில் வந்து இருப்பது, 12ஆம் இடத்தை வந்து பார்ப்பது சின்ன சின்ன கழுத்தரியான பிரச்சனை, தாய்க்கு கழுத்தரியான பிரச்சனை இதெல்லாம் வந்து இருக்கும். அவர் 17ஆம் தேதிக்கு பிறகு மகரத்தில் சென்று உங்கள் ராசியை பார்ப்பது கண்டிப்பாக திருமண சம்பந்தமான முயற்சிகள் 17ஆம் தேதிக்கு பிறகு வந்து நிறைவேறும். உங்கள் ராசிக்கு 6, 9 கூடிய குரு 11ஆம் இடத்திலிருந்து 3, 5, 7ஆம் இடத்தை பார்த்தாலும் கடந்த 2 வருடங்களாக வந்து கண்டிப்பா வந்து வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் இதைத்தான் செஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா வந்து குடுக்கல் வாங்கல் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு சாதகமா வந்து இருந்திருக்காது. அடுத்து இன்னும் 6 மாதம் இதுதான் வந்து நீடிக்கும். இப்போ வந்து நெருக்கி 80% வந்து கடந்துடுச்சு. கடந்த காலகட்டங்கள் வந்து கடகராசி குடும்பம் பட்ட வலி வேதனை எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து இன்னும் இருக்கிறது. எனவே நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. அகலக்கால் வைக்காமல், ஆசைப்படாமல், யாருக்கும் பணத்தை கொடுக்காமல் வந்து இருந்தவர்கள், நானா கடகராசிக்கு வந்து முன்னிருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் 2 வருஷத்துக்கு முன்னாடியே. கண்டிப்பா எதுவுமே செய்யாதவர்கள் வந்து எதுவும் இழந்திருக்க போவதில்லை. ஆனா நான் செய்யக்கூடாதது சொல்லக்கூடாது என்னென்ன சொன்னனோ அதை பூரா அப்படியே எதிர்மறையாக வந்து செஞ்சிருப்பீங்க. இதுதான் மைண்டை டைவர்ட் பண்ணி உற்றார் என்னன்னா, உறவுனா என்ன, நண்பன்னா என்ன, அப்பா அம்மாவோட பணம் இல்லைன்னா மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா எப்படின்னாங்கிறது, யார் யார் நல்லவன் யார் யார் கெட்டவன் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறார். பணம்னா என்னங்கிறது வந்து வழிவகையை கொடுத்து கஷ்டங்களை கொடுத்துள்ளார். நெருங்கிய உறவினர்கள் மரணம் கண்டிப்பாக வந்து நல்ல செய்தி வந்து வந்திருக்காது. கோர்ட்டு வழக்கு, இரண்டாவது திருமணத்துக்காக வந்து கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிருப்பீங்க, அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. முதல் திருமணம் பாதிப்பு உள்ளவர்கள், செவ்வாசனி ராசி லக்கணத்துக்கு செவ்வாசனி உள்ளவர்களாம் 29 வயசு, பெண்ணாக இருந்தால் 29, ஆணாக இருந்தால் 32 வயசு மேலே உள்ளவங்க பெரிய பாதிப்பு இருக்காது. அதுக்கு முன்னாடி திருமணம் செய்ததுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் நான் அலைஞ்சிருப்பீர்கள். அதே நிலைமை தான் இன்னும் ஒரு 6 மாதம் நீடிக்கணும். ஒன்றும் நல்ல பலன்லாம் வந்து சொல்றதுக்கு இல்லை. 6ஆம் திசை அஷ்டமா திசை பாதகாதிபதி திசை நடக்கிறது கடுமையாக நடக்கும் கெடுபலம். ஆனால் வந்து யோக திசாப்தில் சற்று கெடுபலம் வந்து குறைந்து இருக்குங்க. எனவே வந்து எதிரியும் வந்து ஒரு நிதானம் என்ன தேவை, எதுவும் செஞ்சுட்டாங்க. 2026 தமிழ்நாட்டு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு பண்ணி சேனல் Astro Rajaram சட்டப்பண்ணா என்னுடைய வீடியோ வரும். 2024 பிரதமர் 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்நாட்டை பண்ணி சேனல் Astro Rajaram சட்டம் வீடியோ ஒரே பதிவில் 2 தலைவர்கள் கணித்திருந்தேன். 2022 கணிச்சு வச்சேன். 2022 அதே வீடியோவில் மூன்றாவது தலைவராக மோடி தான் வருவாரான்னு கணிச்சிருந்தேன். அதே மோடி அதே மாதிரி வந்து இன்னொரு தலைவர் வந்து கணிச்சிருக்கேன். ட்ரம்ப் வருவார்னு கணிச்சிருந்தேன் ஒரு 10-15 நாளுக்கு முன்னாடியே. கண்டிப்பாக வந்து அவர் தான் வந்து வந்திருக்காரு. அது அரசியலில் வந்து கணிச்சல 4வது வெற்றி. அடுத்து 5வது வெற்றி, என்னுடைய 4வது கணிப்பு 5வது வெற்றியாக மாறும். கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் வெற்றி திமுக வெற்றி, 2 குஜராத் சட்டசபை தேர்தல், மூன்றாவது வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரதமரானது. அடுத்து நான்காவது வெற்றி திரு ட்ரம்ப் வந்து ஆட்சி எப்படி பண்ண, அதே மாதிரி என்னுடைய ஐந்தாவது வெற்றிக்கு இன்னும் அது லாங் ப்ரெடிக்ஷன் 2 வருஷத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டேன். போய் பாருங்க. ஏன்னா வந்து விதிமதி கதி மூன்று ஒத்துழைப்பாளர் வந்து அவர் தான் வந்து சிஎம்ஆர்னு வந்து சொல்லியிருக்கேன். இந்த கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைக்காமல் ஒருவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து உயர் பதவி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்காதுங்க. அதுக்கு தான் இது கதிங்கிற கோல்சாரத்தோட பலம். ஆறாவது திசையோ அஷ்டமாதிசையோ பாதகாதிபதியோ வந்து நடப்பவர்கள் சற்று வந்து கடுமையாக இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய அளவு வந்து பாதிப்பு வந்து இருந்திருக்கும், கொஞ்சம் குறைச்சி வந்து இருந்திருக்கும். உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பு அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.